அரசியல் கட்சி தலைவரான சீமானுக்கும் அரசு காவல்துறை அதிகாரியான எஸ்.பி. வருண்குமாருக்கும் இடையே மோதல் போக்கு என்பது நீடித்து வரும் நிலையில் தற்போது எஸ்.பி. வருண்குமார் ஒரு படி கீழே இறங்கி தெரிவித்த பரபரப்பு கருத்துதான் seeman கூடாரத்திற்கு பெரும் இடியாய் இறங்கியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வாக்குகளை அதிகரித்துள்ளார் என்றும் சீமானுக்கு ஆதரவு கிடைத்துள்ளதாக கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது எல்லாம் முடிந்தது என்ற அளவுக்கு சூழ்நிலை மாறியிருக்கிறது. திருச்சி எஸ்.பி. வருண்குமார் குறித்தும் அவரது குடும்பத்தினர் குறித்தும் சமூக வலைதளங்களிலும் பொதுவெளியிலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவதூறாக பேசியதாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி திருச்சி எஸ்.பி. வருண்குமார் திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். ஏற்கனவே seeman குறித்த ஆடியோ ஒன்று வெளியான போது இதற்கு முக்கிய காரணமே எஸ்.பி. வருண்குமார் தான் என்ற குற்றச்சாட்டை seeman ஆதரவாளர்கள் முன்வைத்தனர். இதனிடையே தேசிய IPS அதிகாரிகள் மாநாடு சண்டிகரில் நாடு முழுவதிலும் இருந்து நூற்றுக்கணக்கான IPS அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். இளம் மாவட்ட எஸ்பிகளாக உள்ள திறம்பட செயல்படும் காவல்துறை அதிகாரிகள் இந்த மாநாட்டிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இதில் கலந்து கொண்ட எஸ்.பி. வருண்குமார் பேசியதாவது: நாம் தமிழர் கட்சியினருக்கு உலகம் முழுவதும் ஆட்கள் உண்டு. இவர்கள் தடை செய்யப்பட்ட LTTE அமைப்பை ஒன்றி தொடங்கப்பட்ட கட்சி. நாம் தமிழர் கட்சியினர் தன்னை மற்றும் தனது மனைவி குழந்தைகளின் உருமாற்றம் செய்யப்பட்ட மார்பிங் புகைப்படங்கள் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளனர் என பேசினார். இது தொடர்பாக வழக்கு எல்லாம் தொடுத்திருந்தார். இது சர்ச்சையாக மாறிய நிலையில் seeman போட்டிக்கு வரியா என கேள்விகள் எல்லாம் அடுக்கி வந்தார். ஆனால் தற்பொழுது வருண்குமார் சீமானை சும்மா விடமாட்டேன் என தெரிவித்துள்ளது இருவருக்கும் இடையே உள்ள மோதல் குறைந்தபாடில்லை என்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. நேற்று நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கின் விசாரணையில் ஆஜரான வருண்குமார் பேசியதாவது: seeman தன்னை பகிரங்கமாக மிரட்டியதையும் தனது குடும்பத்தினரை தவறாக சித்தரித்ததையும் நீதிமன்றத்தில் தெரிவித்ததாக கூறினார். சீமானின் மிரட்டல்களுக்கு அஞ்சமாட்டேன் என்றும் சீமானுக்குரிய தண்டனை வாங்கித் தருவேன் என்றும் உறுதியளித்தார். இதன் மூலம் சீமானுக்கு தொடர் குடைச்சல் வரக்கூடும் என்றும் seeman சமாதான பேச்சுக்களை வருண்குமாரிடம் வைத்தும் அவர் மனம் இறங்கவில்லை என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனிடையே நாம் தமிழர் கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்கள் புலம்புவது ஏற்கனவே கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் கலைந்து சென்று வரும் நிலையில் seeman இதுபோன்ற விஷயங்களில் சிக்கிக்கொண்டு செயல்படுவது சரியில்லை என்றும் கட்சியை ஊர்ஜிதப்படுத்த வேலை பார்க்க வேண்டும் என முக்கிய தலைவர்களிடம் புலம்பி வருவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.